அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா நூறாவது நாள். நூறாவது நாளில் முப்பது கேள்விகள். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் கேள்விகள் நம்ம நியூ சிலபஸ் படி யூனிட் செவன் இலக்கணம் எல்லாம் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இது நான் இது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதாவது இந்த நூறு நாள் பதிவுகளை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணினதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் ஒரு உத்வேகமாக இருந்தது. எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது ஒரு முந்நூறு இப்படி தான் போயிட்டு இருந்தது. Thank you thank you for support. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நல்ல மார்க் எடுக்கணுன்னு தான் எங்களோட ஆசை. அதே மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா மே ஜூன் அந்த ரெண்டு மாதமும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இப்போ தமிழ் நல்லா தெரிஞ்சால் ஜிகேவில் கான்ஸ்டே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா ஜிகே லெசன்ஸையும் பாட்டுவாங்க. அதற்கும் நம்ம முப்பது கேள்விகள் தினமும் கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு அது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இந்த நூறு நாள் முடிஞ்சால் கொஸ்டின் பேப்பரையே வச்சு உங்களுக்கு கேட்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். பார்க்கலாம் என்னங்கிறத. முதல் கேள்வி பாருங்க. பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. இணைப்புச் சொல் என்ன வரும்? நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இதில் பார்த்தீங்கன்னா நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை என்பது, ஏனெனில் என்பது சரியான இணைப்புச் சொல். ஏழு என்னும் பெயரானது எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? இதில் பார்த்தீங்கன்னா ஏழு, அதே மாதிரி கோடி என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிற கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஏழு என்னும் பெயரானது திருக்குறளில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு குறட்பாக்களில் இடம் பெற்றுள்ளது. எட்டுங்கிறது சரியான விடை. எந்த நாட்டில் வாழும் தமிழருள் தொண்ணூத்தைந்து சதவீதம் தொடக்க பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழிலேயே கல்வி கற்கின்றனர்? அது எந்த நாட்டில் வாழும் தமிழர்கள்? இதில் பார்த்தீங்கன்னா இலங்கை வாழும் தமிழர்கள் தான் தொண்ணூத்தைந்து சதவீதம் பேர் தொடக்க பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழிலேயே கல்வி பயில்கின்றனர். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என தொடங்கும் பாடலானது பெருஞ்சித்திரனார் எழுதிய கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்று பாடியவர்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம், பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இந்த வரியை எந்த நூலில் எழுதியுள்ளார்? ஆப்ஷனில் பாருங்க, பள்ளி பறவைகள் என்னும் நூலில் எழுதியுள்ளார். மருப்பூசி மார்போலை ஆகியவற்றின் இலக்கண குறிப்பு என்ன? மருப்பூசி மார்போலை.
இதில் இதனுடைய இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா உருவகங்களை குறிக்கும். திராவிட மொழிகளின் வகைகளில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? திராவிட மொழிகளில் மூன்று வகை என்னன்னு பார்த்துருப்போம். நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி, தென் திராவிட மொழிகள். இதில் புற திராவிட மொழிகள் என்பது தவறான வகையாகும். தமிழகமானது முற்காலத்தில் இதுபோல் அல்லாமல் குமரிமுனைக்கு தெற்கே இன்னும் விரிந்து குமரிமலை, பக்ரிலி ஆறு முதலியவற்றை உள்ளடக்கியது என்று கூறும் நூல் எந்த நூல்? தமிழமா தமிழகமானது முற்கோல முற்காலத்தில் இதுபோல் அல்லாமல் குமரிமுனைக்கு தெற்கே விரிந்து குமரிமலை, பக்லி ஆறு முதலியவற்றை உள்ளடக்கியது என்று கூறும் நூல் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் என்பது சரி. தேன் வான் இவ்விரு சொற்களும் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறி. தேன்வழி வான்வழி, தேனடை வானடை. இதில் என்ன வரும்? தேன் துளி வான் துளி என்பது சரியான சொல்லாகும். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருநகர் என்ற குறளில் இடம்பெற்றுள்ள பொருநகர் என்ற சொல்லானது கீழ்கண்ட எந்த விலங்கை குறிப்பிடுகிறது? இது பொருத்தகர்ன்னு நினைக்கிறேன். பொருத்தகர் என்ற சொல்லானது கீழ்கண்ட எந்த விலங்கை குறிப்பிடுகிறது? பொருத்தகர் என்பது ஆட்டுக்கடாவை குறிக்கும் சொல்லாகும். சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் எத்தனை? நம்மளுக்கு தெரியும், எட்டு தொகை ப்ளஸ் பத்து பாட்டு. இதுதான் வந்து சங்க இலக்கியங்கள். இதில் இதெல்லாம் என்ன பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். இதில் மொத்தம் எத்தனை அடிகள்? ஆப்ஷனில் பாருங்கள், இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடிகள் இடம்பெற்றுள்ளன. சமண சமயத்திற்கே உரிய உயரிய அறக்கருத்து என்ன? எது? சமண சமயத்திற்கே உரிய உயரிய அறக்கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லாமை என்பது சரியான ஒன்று. சீத்தையர் என்பதன் பொருள் யாது? சீத்தையர் சீத்தையர் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா கீழானவரை குறிப்பது சீத்தையர் என்பதாகும். இந்த அளவிற்கு தமிழ் மொழியில் விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என்று கூறியவர் யார்? இந்த அளவிற்கு தமிழ் மொழியில் விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் உலகில் வேறு எம்மொழியிலும் இல்லை என்று கூறியவர் கபில் சுபலபில் என்பது சரியான விடை. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக.
மணி காலிங் பெல்லை அழுத்தினான். மாணவர்கள் கிரவுண்டில் விளையாடினர். இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இதெல்லாம் வந்து பிறமொழி சொற்கள் கலந்துள்ளது. கணியன் பள்ளி முடிந்து வீடு திரும்பினான் என்பதுதான் பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். கூற்று காரணம் சரியா தவறா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றை ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியான ஒன்று. மிகுதியான வேர்ச்சொற்களை கொண்ட மொழி எந்த மொழி? மிகுதியான வேர்ச்சொற்களை கொண்ட மொழி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியாகும். பின்வரும் வினா தொடர்களில் ஏவல் வினா தொடரை கண்டறிக. ஆகுபெயர் என்றால் என்ன? இந்நூற்பாவிற்கு பொருள் யாது? தமிழ் புத்தகம் உன்னிடம்தானே இருக்கிறது. இதில் நம்ம வினா தொடர் அப்படின்னா ஏவல்ல என்ன சொல்லுவோம்? நீ வரிசையில் நிற்க மாட்டாயா அப்படிங்கிறது தான் ஏவல் வினா தொடராகும். மாந்தர் இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்த நூல் எந்த நூல்? மனித இனத்திற்கே வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்தளித்த நூல் திருக்குறள் ஆகும். பொருத்தமான வினையடி சொல்லை கண்டறிக. புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதில் வினையடி சொல் என்ன வரும்? கண்டிப்பாக இரு என்பது வினையடி சொல்லாகும். மக்கள் இலக்கியம் என அழைக்கப்பட்ட நூல் எந்த நூல்? மக்கள் இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்பட்ட நூல் சங்க இலக்கியம்தான் மக்கள் இலக்கியம் என அழைக்கப்பட்டது. இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டெம்பஸ்ட். இதில் வந்து சில டைம் பார்த்திங்கன்னா ஆங்கிலத்திலையும் டெம்பஸ்ட்னு கொடுத்துருப்பாங்க. இதில் டெம்பஸ்ட் என்றதுன்னு இணையான தமிழ் சொல் என்ன வரும்? பெருங்காற்று என்பது சரியான விடை. கணித மேதாவியார் அவர்கள் கீழ்கண்ட எந்த சமயத்தை சார்ந்தவர் ஆவார்? கணித மேவையார் கணித மேதாவியார் எந்த சமயம்னு பார்த்தீங்கன்னா அவர் சமண சமயத்தை சார்ந்தவராவார். ஊர் பெயர்களின் மருவை கண்டுபிடித்து தவறான ஊர் ஊர் பெயர். இதில் திருச்சி திருச்சிராப்பள்ளி, நெல்லை திருநெல்வேலி, உதகை உதகமண்டலம், கோவை கோயமுத்தூர் வரணும், கொடைக்கானல் என்பது தவறான மருவு. காரண சாரி கரணத்தேர் என்பதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? கரணத்தேர் ஆப்ஷனில் கரணத்து கூட்டல் ஏர் என்பது சரியான பிரித்தெழுதுக. கீழ்கண்டவற்றில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் பொதுநெறி காட்டிய புலவர் யார்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பொதுநெறி காட்டிய புலவர் திருவள்ளுவர் ஆவார். கிணற்று தவளை போல உவமை கூறும் பொருள் தெளிக.
கிணற்று தவளை. இதில் என்ன வரும்? உலக அறிவின்மை என்பது சரியான ஒன்று. கீழ்கண்ட எந்த நூற்றாண்டின் போது அரசன் சாலமனுக்கு யானை தந்தமும் மயில் தோகையும் வாசனை பொருள்களும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்டன? அது எந்த நூற்றாண்டு? கீழ்கண்ட எந்த நூற்றாண்டின் போது அரசன் சாலமனுக்கு யானை தந்தம், மயில் தோகை, வாசனை பொருள்கள்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கிமு பத்தாம் நூற்றாண்டு என்பது சரியான ஒன்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார் என்பதுதான் சரியான வினாச்சொல். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன பயன்படுத்தியவர் யார்? இது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் பயன பயன்படுத்தியவர் குமரில பட்டர் என்பது சரியான ஒன்று. தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று பெண்மை என்னும் கவிதை மூலம் எடுத்துக்காட்டிய புலவர் யார்? இது ஓல்டு புக்கில் பெண்மைங்கிற தலைப்பிலேயே யார் எழுதியிருப்பாங்க? கவிஞர் நாமக்கல் கவிஞர் எழுதியிருப்பார். அவர் தான் வந்து தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என்று கவிதை மூலம் எடுத்துக்காட்டிய புலவர் நாமக்கல் கவிஞராவார். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.